மீனாட்சி காலேஜ் ஆஃப் நர்சிங் மாங்காடு அருள்மிகு மீனாட்சி கிராமங்களுக்கு நகரங்களுக்கு பேரூர்களுக்கு சென்று இந்த கட்சி சங்கத்தை வளர்த்த என் வழியை தெரிந்தவர்கள் அறிந்தவர்கள் இங்கே வந்திருக்கின்றேன் இன்னும் வராத தொண்ணூத்தஞ்சா தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு சொன்னங்கள் அவர்கள் அங்கேயே வீட்டிலேயே இருந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் எனது வழி அவர்களுக்கு தெரியும் அதனாலே இந்த நேரத்தில் ஒரு தேர்மானத்தை, உங்களுக்கு படிக்கின்றேன் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேர்தலில் கூட்டணியில் தான் நாம் தேர்தலை சந்திக்க முடிவு செய்துள்ளோம் அதற்கான அதிகாரத்தினை எனக்கு நீங்களும் தற்போது ஏகமனதாக தீர்மானித்த கொடுத்திரு ஏற்கனவே குழு இதே கருத்தை எனக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறது எனவே நமக்கு கிடைக்கக்கூடிய தொகுதிகளில் வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணி பணியை ஆரம்பித்து விட்டோம் எனவே நமக்கு கிடைக்கக்கூடிய தொகுதிகளில் வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணியை ஆரம்பித்து விட்டோம் எனவே வெற்றி வாய்ப்புள்ள அனைவரும் தங்கள் விருப்ப மனுவை கொடுக்க ஆயத்தமாக அதே போன்ற உள்ளாட்சி தேர்தலிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு அதையும் சட்டமன்ற தேர்தலில் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் அதை கொடுக்கறதை கையெழுத்து போடுவதையெல்லாம் எல்லாம் தான் என்னோடு சங்கம் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து இதுவரை என்னோடு பயணித்து துன்பங்களை துயரங்களை தாங்கி சிறை கொடுமைகளை அனுபவித்து வந்தவர்கள் வந்து கொண்டிருப்பவர்கள் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் என்னிடம் இன்றும் பாசத்தோடு இருக்கிறார்கள் ஏனென்றால் என் வழி அவர்களுக்கு தெரிகிறது சோழன் குமார் வாண்டையார் அவரும் தன்னை சட்டமன்ற உறுப்பினர் அருள் சேலம் சட்டமன்ற உறுப்பினர் அருள் இருவரும் சேர்த்து ஒரே நாளிலே ஐநூறு பேரை சமூக ஊடகத்திலே கூட்டியிருக்கிறார் என்னுடைய பயணத்தை பற்றி அவர்களுக்கு தெரியாது என்னுடைய வலியை பற்றி அவர்களுக்கு தெரியாது ஆனால் ஐயா கூட்டியிருக்கிறார் ஐயா கூட்ட சொன்னார் அதனாலே கூட்டினோம் அவர்கள் அவ்வளோ அவ்வளோ பேரும் ஐநூறு பேரும் உற்சாகமாக நாங்கள் ஐயா பெண்ணாலே தான் வருவோம் ஒரே நாளில் ஆயிரம் சாத்தியம் அதை செய்திருக்கிறார்கள் செய்து காட்டியிருக்கிறார்கள் அதனாலே உங்களுக்கு இப்பொழுது பல்வேறு சந்தேகங்கள் இந்த அரசியல் தீர்மானத்தை நான் படித்த பிறகு பல்வேறு சந்தேகங்கள் எல்லாம் போயிருக்கும் என்று நினைக்கிறேன் சந்தேகப்பட்டவர்களுக்கெல்லாம் இது மருந்து இங்கே உங்களுக்கு விருந்து காத்திருக்கிறது நினைத்து நினைத்து நான் வாழ்ந்து கொள்கிறேன் உங்களுடைய முன்னேற்றத்திற்காக இந்த சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்காக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய முன்னேற்றத்திற்காக எப்படியெல்லாம் நான் பாடுபட்டேன் பாடுபட போகிறேன் என்று சொல்லுவதற்கு நேரம் இல்லாத ஒரு கடைசியாக பூம்புவார் மகளிர் திருவிழா மாநாடு ஆகஸ்டு பத்தாம் நாள் அனைவரும் உடனே தொடங்கி வேலையை தொடங்கி இருப்பீர்கள் தொடங்க வேண்டும் என்ற இந்த நேரத்தில் உங்களை கேட்டுக்கொண்டு குறைந்தது ரெண்டு லட்சம் பேர் மகளிர் நீங்கள் வரவிருக்கின்றார்கள் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது தினமும் அது பற்றி கலை நிகழ்ச்சிகளை பற்றி வெட்டிலே செயலாளர் வெட்டிலே பேசிக் கொண்டிருக்கிறேன் அற்புதமான கலை நிகழ்ச்சிகள் அற்புதமான மாநாடு ஆக மகளிர் மாநாடு எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஆமா எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ோம்மை கூடுகிறோம் அந்த வகையில் அதற்கான ஏற்பாடுகள் வந்திருக்கின்ற மாநில மாவட்ட உறுப்பினர்களை செயற்குழு உறுப்பினர்கள் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த பத்திரிகை நண்பர்களுக்கு ஏற்பட்ட சந்தேகங்களெல்லாம் தீர்ந்து போயிருக்கும் என்று நினைக்கிறேன் எங்க சென்றாலும் மருத்துவமனைக்கு செல்லாலும் சொந்தங்களை பார்க்க சொன்னாலும் என்னுடைய சொந்தங்களை பார்க்க சொன்னாலும் அங்கங்கே உடனே ஓடி வந்து என்ன என்ன ஏதாவது செய்திருக்கிறதா ஒன்றும் இல்லையப்பா தண்ணீர் குடிச்சயா இல்லை சாப்பிட்டயா இதை மட்டும் கேட்டுட்டு செய்தி ஏதாவது இருக்கிறதா நாளே சொல்லுகிறேன் நாளையும் வந்து காத்திருக்கிறார்கள் பாவம் ஆக ஊடக நண்பர்கள் நமக்கு எப்பொழுதும் துணையாக நிற்பவர்கள் நமக்கு எப்பொழுதும் துணையாக நிற்பவர்கள் ஏனென்றால் அவர்களும் ஒரு வழியிலே பாட்டாளிக்கிறார் அவர்களும் ஒரு வழியிலே பாற்றாளிக்கிறார்கள் அதனால் எதையே சொல்லி இந்த மாநில செயற்குழு வரலாற்று மிக்க இந்த செயல்படுவதற்கு வருகை தந்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டையும் தெரிவித்து முடிக்கிறேன் நன்றி ஒரு மந்தி முடிச்சு எனக்கு ஏற்பட்ட நிமிஷம் எனக்கு ஏற்பட்ட வழியை சொன்னேன் நம்முடைய தேகச் சம்மல் கௌரவ தலைவர் ஏற்பட்ட நாசுக்காக சொன்னார் ஆனால் பத்திரிகையாளர்கள் கூட்டத்தில் தைலாபுர தோட்டத்திற்கு வெளியே பத்திரிகையாளர் கூட்டத்தில் அவர் சொன்னது எனக்கு ஏற்பட்ட வழி கொஞ்ச கொஞ்சம் அல்ல ஒன்று நான் மறைந்து விட வேண்டும் அல்லது இறந்து விட வேண்டும் மறைவாக இருக்க வேண்டும் அல்லது உயிரோடு இருக்கக்கூடாது அல்லது மறைந்து இருக்க வேண்டும் என்று பகிரங்கமாக பத்திரிகையாளணும் சொன்னதை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள் அப்படிப்பட்ட வழியை அவருக்கு